அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மாசி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி, இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியில நாம வழிபடக்கூடிய தெய்வங்கள் மூன்று முக்கியமானவர்கள். யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கலியுக நாயகியாகிய வராகி அன்னை, செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரர், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நல்ல விதமான வாழ்க்கையை தரக்கூடிய நவகிரகங்களில் முதன்மையானவராக கருதப்படும் சுபகிரகமாக கருதப்படும் குரு பகவான். இந்த மூன்று பேரையும் இன்றைய தினம் நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு உத்தரவாதம் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாதுங்க. இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை தேயணும், நோய் தேயணும், எதிரி தொல்லைகள் தேய்ந்து போகணும், உறவு சிக்கல்கள் தேய்ந்து போகணும் அப்படிங்கிறத இந்த மூன்று தெய்வங்கள் கிட்டையும் நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய தினம் இரவு ஒன்பது மணிக்கு மேல நம்ம ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஏற்கனவே நம்ம தேய்பிறை பஞ்சமியில நிறைய வழிபாடுகள் செய்யணும்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுல உங்களுக்கு ஏதாவது நல்ல வெற்றி கொடுத்தது, நல்ல பலன் கொடுத்தது அப்படின்னா நீங்க அதையும் செய்யலாம். அப்படி இல்லாவிட்டால் இப்ப நான் பகிர போற இந்த ஒரு தீப வழிபாட்டையும் நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா எதை ஒண்ணுத்த செய்யும் பொழுதும் முழு நம்பிக்கையுடன் எனக்கு இந்த வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல நிலைநிறுத்திக்கிட்டு செய்யுங்க. நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம் வந்து சாரும். வராகி அன்னைய இந்த காலத்துல வழிபடக்கூடிய மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு. ஏன்னா மற்ற தெய்வங்களை காட்டிலும் வராகி அன்னை நான் உங்க கூட தான் இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம கிட்ட பல வகையில வெளிப்படுத்துறாங்க. ஒண்ணு, நம்ம வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள்ல காட்சி தராங்க, நம்ம ஏற்றக்கூடிய தீபங்கள்ல காட்சி தராங்க, அல்லது நமக்கு கனவுல வந்து காட்சி தராங்க, அல்லது யார் மூலமாவது வந்து நமக்கு இதை செய் இதை செய்யாத அப்படின்னு நமக்கு வழிகாட்டுறாங்க. அதே மாதிரியே ஒரே ஒரு தீபம் வியாழக்கிழமை குபேர காலத்துல அந்த குபேர தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது பொருட் பொருட்செலவு அப்படிங்கிறது குறைந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி தாங்க குரு பகவானும். இந்த காலகட்டத்துல படிக்கக்கூடிய பசங்க நன்றாக படிக்கணும், நல்ல ஞாபக சக்தி வரணும், புத்தி கூர்மை ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக குரு பகவானை நம்ம வந்து விடாமல் வியாழக்கிழமை தோறும் நம்ம வந்து வழிபாடு செய்வது, மஞ்சள் நிற பூக்களை சாத்துவது, அல்லது மஞ்சள் நிற இனிப்புகளை கோவிலுக்கு எடுத்துட்டு போய் பிரசாதமாக வைத்து படைப்பது, அல்லது மஞ்சள் நிற ஆடையை நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அணிவிப்பது. இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வியாழக்கிழமை தவறாம செய்வது நம்முடைய குடும்பத்தை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நிச்சயமாக எடுத்து செல்லும். அதிலும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூன்று பேரையும் வழிபடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இந்த நாள் அமைந்திருக்குது. இந்த நாள் நம்ம வந்து இந்த மாதத்தோட கடைசி நாள். இதை இன்னைக்கு செய்யும் போது பெருக்கக்கூடிய மறுநாள் நாளைய தினம் நல்ல மாதமாக அமையும். இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபத்துக்கான எண்ணெயை உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தி தீபத்தை ஏற்றலாம். அல்லது இந்த பதிவை பார்த்த உடனே இந்த எண்ணெயை நீங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெயில் நம்ம சில பொருட்களை போடணும். ஏற்கனவே நான் ஒரு பஞ்சமியில் ஜாதிக்காயை போட்டு ஒரு அந்த எண்ணெயை ரெடி பண்ணி தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வாரத்தில் நம்ம சொன்னது வந்து முழு ஜாதிக்காயை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய சகோதரிகள் நம்ம முழு ஜாதிக்காயை போடுறதை விட இதை மாதிரி அந்த ஜாதிக்காயை பொடி பண்ணிட்டு இதை வந்து அதில் போடும் பட்சத்தில் இதோட தன்மை எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கும் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து உடைத்த ஜாதிக்காய் பொடியையோ அல்லது முழு ஜாதிக்காயையோ உங்களோட விருப்பம் அது இந்த எண்ணெயில் போட்டுடுங்க. ரொம்ப தூளாகவும் பண்ணலாம், இல்லை இப்படி ஒன்று ரெண்டுமாக உடைச்சிடுங்க. அது கூடவே நீங்கள் சேர்க்க வேண்டிய மற்றொரு சக்தி வாய்ந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் நுணுக்கி இந்த எண்ணெயில் போட்டுடுங்க. இப்போ நான் இன்னைக்கு இரவு ஏற்ற போகிறேன்னா நான் வந்து இப்போ ரெடி பண்ணி வைக்கிறேன். நீங்கள் இதை பார்த்ததும் மதியம் ஒரு ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் இந்த எண்ணெயை. ஏன்னா ஒரு மூணு மணி நேரம் இது எண்ணெயில் ஊறிச்சுனாலே போதும், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தீபத்தை என்னைக்கு குறிப்பாக ஏற்றணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதை வந்து நீங்கள் பொதுவாக வியாழக்கிழமையில ஏற்றுவது நல்லதுங்க, அல்லது வராகி அன்னைக்கு உரிய பஞ்சமி திதிகளில் ஏற்றுவது நல்லது. இன்னைக்கு எல்லாம் ஒன்று சேர வந்திருப்பதால இந்த தீபத்தை மறக்காம இன்னைக்கு நீங்க ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த எண்ணெய். இந்த ஜாதிக்காய் எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஜாதிக்காயை என்ன செய்ய சொல்லுவாங்கன்னா, நம்மளை வந்து சாதிக்க வைக்கக்கூடிய காய் தான் இந்த ஜாதிக்காய். அந்த காலத்துலலாம் கல்லாப்பெட்டியில இந்த ஜாதிக்காயை வந்து கட்டாயம் போட்டு வச்சிருப்பாங்க. பணப்பெட்டி, கல்லாப்பெட்டி, லாக்கர், அந்த பெரிய பெரிய கஜானாலாம் இருக்கும், வெயிட்டா இருக்கும் ரொம்ப. அதுலலாம் இந்த ஜாதிக்காய் நிச்சயமாக இடம்பெற்றிருக்கும். ஏன்னா அது வந்து அப்படியே ஈர்க்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த தீபத்தை ஏன் ஏத்துறோம் அப்படின்னா, செல்வ வளம் பெருகணும், வறுமை அப்படிங்கிறது தீரணும், செல்வ வளம் பெறணும், கடன் அப்படிங்கிறது தீரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக தான் நம்ம இந்த எண்ணெயில இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல நம்ம தீபம் ஏற்ற போறோம். இன்னும் நிறைய பேர் நான் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேங்க, நான் என்னைக்கு இதை திரும்ப ஏத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வராகி எண்ணெய்க்கு உரிய அஷ்டமி திதியில கூட ஏத்தலாம், நீங்க அமாவாசையில ஏத்தலாம், இந்த பஞ்சமியில ஏத்தலாம், அல்லது சனிக்கிழமை, வார வாரம் சனிக்கிழமை வந்து வராகிக்கு உரிய நாள், அன்னைக்கு கூட நீங்க இதை ஏத்தலாம். இப்ப வாங்க நம்ம தீபம் எத்தனை ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து அகல் தீபங்கள் எடுத்துக்கோங்க. பஞ்சமி அப்படிங்கிறதே ஐந்து அப்படிங்கிறத குறிப்பது தான், ஐந்தாவது திதியாக கருதப்படுது. அதனால ஐந்து சின்ன அகல் தீபம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இன்னைக்கு வந்து வராகி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றலாம். சிலை இல்லை படம் இல்லைனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வராகி அன்னையை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் ஏற்றுங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் இதை ஏற்றணும். அதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் மீன் சாப்பிட்டேன், நான் முட்டை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு இதை ஏற்றாதீங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபங்களை ஏற்றி வச்சாச்சு. தீபங்கள் எல்லாமே உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. அதாவது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இந்த தீபங்கள்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து கடு ஜாதிக்காயும் பச்சை கற்பூரமும் போட் இருக்கிற எண்ணெயை தான் நம்ம வந்து இதில் ஏற்றிருக்கிறோம். நீங்கள் வந்து அகல்ல நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றுங்க. நான் வந்து பழைய அகல் தான் ஏற்றிருக்கேன், இது டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் அகலை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்றுங்க. இதை நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய வேண்டுதலை வராகி அன்னைக்கிட்ட சொல்கிறதுனாலும் சொல்லலாம், அல்லது இதை மாதிரி நூற்றி எட்டு காசுகள் கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யறதுனாலும் செய்யலாம். ஓம் வராகியே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் இதை மாதிரி அர்ச்சனை செய்வதனாலும் நீங்கள் செய்யலாங்க. படம் இருந்துச்சுன்னா அம்பாளோட காலடியில் அதை வச்சுட்டு நீங்கள் இதை சுற்றியுமே நீங்கள் இந்த தீபத்துக்கான இந்த அர்ச்சனைகளை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப எளிமையான வழிபாடு. இந்த காசு இருந்தால் பண்ணலாம், அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்கள் குபேர பூஜை பண்ணும்போது நீங்கள் பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருந்தால் பண்ணலாம். அல்லது ஒரு ரூபாய் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நூற்றி எட்டு ஒரு ரூபாய் காயின்ஸை வச்சு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.